ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம கேம்ஸ் ஆஃப் லோன் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Nivas Adithan, Abinay, Aadhvik, Esther பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கி இருக்கிறது Abhishek Leslie. So வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். ஆன்லைனில் நடக்கிற சூதாட்டம்ல கலந்துக்கிட்டு விளையாடுறாரு nivas adhitan. இதில் அடிமையாகி கடைசியில் நிறைய பணத்தை இழந்துடுறாரு. இதை ஈடு செய்யறதுக்காக ஒரு ஆன்லைன் ஆப் மூலமாக லோன் ஒன்று எடுக்கிறாரு. இந்த லோன்னால இவர் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதிலிருந்து எப்படி வெளியில வராருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஆன்லைன் கேம்ஸோட அடிக்ஷன், இதனால சூசைட் பண்ணிக்கிட்ட நபர்கள்னு நம்ம நிறைய நியூஸ்ல பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இதை பார்க்கும்போது இந்த ஆன்லைன் கேமோட சூழ்ச்சி என்ன, இதனால யாருக்கு பெனிஃபிட்ன்ற விஷயங்களை நம்மளை யோசிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். nivas adhitan இது வரைக்கும் சின்ன சின்ன கேரக்டர்ல தான் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல இவருக்கு ஒரு கம்ப்ளீட்டான ரோலை கொடுத்துருக்காங்க. இவரோட அடிக்ஷன், அதனால இவர் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ்னு இவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ், பாடி லாங்குவேஜ்னு எல்லாமே சூப்பராக இருந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு அபிநய் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இவரோட ரோலும் பக்காவா இருந்தது. அபிநயோட அசிஸ்டண்டா நடிச்சிருக்காரு ஆத்விக் ஜலேந்தர். இவரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருந்தது. நிவாஸ் ஆதித்தனோட ஒய்ஃபா நடிச்சிருக்காங்க எஸ்தர். தன்னோட ஹஸ்பண்ட் இப்ப திருந்திடுவார்னு நினைச்சு நினைச்சே ஏமாந்து போறாங்க. ஒரு பாவப்பட்ட கேரக்டரா இவங்க இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட லொகேஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. படத்தோட பிஜிஎம்மும் இந்த கதைக்கு நல்லாவே செட் ஆயிருந்தது. சாங்ஸ் மட்டும் இன்னும் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். ஒரே ஒரு சாதாரண இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் அதன் மூலமாக எவ்வளோ மெசேஜஸை மக்களுக்கு சொல்ல முடியுமோ அவ்வளவும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக படத்தில் வர டயலாக்ஸ் எல்லாமே நேர்த்தியாகவும் ஜென்யூனாகவும் இருந்தது. ரொம்ப ஈஸியாக ஒரு சில ஆப்ஸ் லோன் கொடுக்கறதுக்கு பின்னாடி அவங்க வைக்கிற கண்டிஷன்ஸ் எவ்வளோ ஆபத்தானதுன்றத அழகாக ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லராக எடுத்துகிட்டு வந்திருக்காரு டைரக்டர். லோன்ஸுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க கேம்ஸோட கதை தான். ஸோ மறக்காமல் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.